இன்றைய இரண்டாவது நாள் டெஸ்ட் மேட்சில் T20யவே மிஞ்சிய கொடூர அதிரடி, கிரிக்கெட் உலகையே கதிகலங்க வைத்த rishabh pant, இரண்டே நாளில் பிரகாசமான இந்திய அணியின் வெற்றி, செம மேட்ச். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது ஐந்தாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த தொடரில் 4 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் தற்போது ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது மிக மிக அவசியம். ஆக அதனை கருத்தில் கொண்டுதான் இந்த போட்டியில் மிகவும் கவனமாக விளையாடி வருகிறது இந்திய அணி. குறிப்பாக இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணியின் வெற்றியை ஏறக்குறைய உறுதி செய்துவிட்டது. ஆமாங்க, அதற்கு காரணம் நேற்று தொடங்கிய இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 185 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலியா அணியை இன்றைய தினம் 181 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆக்கியது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினமே இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தது இந்தியா. அப்படி களமிறங்கிய இந்திய அணி தற்போது வரை 100 ரன்களை கடந்த போதிலும் 4-5 விக்கெட்டுகளை மட்டுமே தான் இழந்திருக்கிறது. மேலும் ஒருவேளை இன்றைய நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி மேலும் சில விக்கெட்டுகளை இழந்தாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன் அப்படின்னா இந்த மேட்ச் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கு எதிராக உள்ளது. இதைத்தான் நாம் நேற்றே கூறியிருந்தோம். இந்த பிச்சில் இந்திய அணி 185 ரன்கள் எடுத்திருக்கிறது என்றால் அது பாராட்டக்கூடிய விஷயம் என்று ஏற்கனவே கூறியிருந்தோம். அந்தளவுக்கு இந்த பிச்சின் தன்மை என்பது கரடுமுரடாக இருந்தது. அதே சமயம் ஆஸ்திரேலியா அணியும் கூட இந்த 185 ரன்களை தொடுவதற்கு முன்பாகவே ஆல் அவுட் ஆகிவிடும் என்றும் நேற்றே கூறியிருந்தோம். ஆக அதே போலத்தான் இன்று 181 ரன்களிலேயே ஆல் அவுட் ஆகிவிட்டது ஆஸ்திரேலியா. இதனால் எப்படியும் இன்னும் 60 முதல் 100 ரன்களை எடுத்துவிட்டாலே இந்திய அணி இந்த போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும். ஏனென்றால் இப்போதே இந்திய அணி 100 ரன்களை கடந்துவிட்டது. அதே சமயம் 5 முதல் 6 விக்கெட்டுகளும் கையில் இருக்கிறது. ஆக கண்டிப்பாக இன்னும் 100 முதல் 150 ரன்கள் வரை இந்திய அணியால் எடுத்துவிட முடியும். ஒருவேளை அவ்வளவு ரன்கள் எடுக்க முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் இன்னும் கூடுதலாக 60 ரன்கள் எடுத்தால் கூட இந்திய அணியின் வெற்றி சாத்தியம்தான். மேலும் இப்படியாக இந்திய அணிக்கு இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி என்பது ஒரு பாசிட்டிவ் இன்டென்டை கொடுத்தாலும் கூட இந்த இடத்தில் நம்ம ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி பற்றி மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்துள்ளது. ஏனென்றால் ரோஹித் சர்மா கேப்டனாக இருந்த 3 போட்டிகளிலும் இந்திய அணி மோசமாக விளையாடியிருந்தது. அதுவே பும்ரா தலைமையில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றி பெறுகிறது. இதனால் இனிமேல் இந்திய அணிக்கு ரோஹித் சர்மா கேப்டனாக தொடர்வாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே சமயம் நம்ம விராட் கோலிங்க, இவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க.
யாராவது இவருக்கு முட்டைகிட்ட ஓதி வச்சுட்டாங்களான்னு தெரியலை. ஏன்னா இந்த டெஸ்ட் முழுக்க ஒரே மாதிரி தான் அவுட் ஆகிட்டு வராரு. அதனால் கண்டிப்பாக இந்த போட்டியோட நம்ம விராட் கோலியும் கூட ஓய்வு முடிவை அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.